So one more question. Will you be able to acquire everything in this world with the help of money?
நிச்சயமா பணத்தினால் எதையும் அடைந்து விடலாம் என்கிற அந்த ஒரு தீர்க்கமான ஒரு மனநிலையில தான் இன்னைக்கு அத்தனை பேர் ஓடிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமா தீர்க்க முடியும். அது எப்படி அப்படின்னா, அந்த பணத்தை நாம மட்டும் அனுபவிக்கிறதுனால அல்ல, தான் மட்டுமே வாழணும், தன்னோட தலைமுறை மட்டுமே வாழணும் அப்படின்ட்டு வாரி வாரி குமிச்சு மடி நிறைய நிறைச்சு வச்ச ஆட்கள்லாம் தலை தெரியாத இடங்கள்ல ஓடி ஒளிந்த காலங்கள்லாம் இன்னைக்கு நம்ம பேப்பர்ல படிச்சுட்டு தான் இருக்கோம். 1000 கோடிகளுக்கு மேல கடனை வாங்கி வச்சுட்டு இருக்க இடத்த விட்டே ஓடி ஒளியிற ஆட்கள் எல்லாம் இன்னைக்கு என்னத்தை சாதிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல எதைத்தான் வந்து அவங்க அனுபவிச்சுட்டாங்கன்றீங்க? மனித இனம்ன்றதுக்கே அடையாளம் இல்லாத ஒரு அடிச்சுவடை இல்லாத நிலைக்கு அவங்க உருவாக்கி வச்சுட்டு தானே போயிருக்காங்க. பணத்தினால் அதையும் நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்னா, 12ஆம் கிளாஸ் படிச்ச பிள்ளை, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின பிள்ளை, ஒரு பால்காரனோட குழந்தை மகள் நிவேதிதா அப்படின்ற ஒரு பொண்ணு, ஒரு பால் கறந்து விற்கிறவனோட வருமானம் மாசம் எவ்வளவு வந்துட போகுது? மாசம் 6000 8000. அந்த 8000 ஊதியத்துல வந்து 4 பிள்ளைகளையும் வளர்த்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல 12ஆம் கிளாஸ்ல ஒரு முக்கியமான ஒரு இடத்துல அந்த பிள்ளை கொண்டு வந்து நிக்கிற அளவுக்கு இருக்கு அப்படின்னா, அதெல்லாம் பணத்தினாலயா? பணத்தினாலேயே அந்த பிள்ளை மிகப்பெரிய அளவுல எந்த டியூஷன் சென்டருக்கு அந்த பிள்ளை போச்சு? ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிச்ச அந்த குழந்தை எந்த பள்ளிக்கூடத்துல டீச்சர்ல போய் டெய்லி சாயந்தரம் உட்காந்து டியூஷன் போச்சு? நடத்துற பாடத்தை முழுமையா உன்னிப்பா கவனிச்சதுனால, தன்னோட குடும்ப வறுமையை உணர்ந்ததுனால அந்த பிள்ளை வந்து ஒரு பெரிய அருமையான ஒரு வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைச்சது. கம்பீரமா தூக்கி விடுறதுக்கு யாரும் வருவாங்கன்னு நினைக்கல. ஆனா நான் மிகப்பெரிய அளவுல தூக்கி வச்சு ஒரு IAS ஆகணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கனவுகளோட வாழ்ந்துகிட்டு இருக்க எத்தனை பேர் படிச்சுட்டும் வாய்ப்பு இல்லாம பொருளாதாரம் இல்லாம அப்படி தடுமாறி நிக்கிறாங்க. அவங்க ஜெயிச்சு வந்த அந்த நிலைக்கு வேற என்ன பணம் தான் உதவி வந்துச்சா? அந்த பணத்தினாலதான் அவங்க வந்து ஜெயிச்சு வந்தாங்களா? 11 வயசுல குற்றாலீஸ்வரன் கடல்ல குதிக்கும் போல அவன் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக அல்ல, எனக்குள்ள இருக்க திறமைய இந்த உலகமே திரும்பி பார்க்க வைப்பேன் அப்படின்ற அந்த ஒரு அழுத்தமான நிகழ்ச்சியை அவன் வந்து கொண்டு வரணுன்றக்காக தானே. எத்தனை கால்வாயில வந்து அவன் நீச்சல் அடிச்சிருப்பான், எத்தனை வித ஜந்துக்கள் அந்த கடல் நீர்ல இருக்கு, அந்த ஆற்று நீர்ல இருக்கு, அந்த ஏரியில இருக்குன்றதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் அவன் துணிஞ்சு அந்த நீச்சல் அடிக்கிற கத்துக்கிட்ட அந்த குற்றாலீஸ்வரரை விட நமக்கு என்ன வேணும்? அதெல்லாம் பணத்தினாலயா? அன்னை தெரசா மாதிரியா உயரம் கம்மியான மாரடோனா இன்னைக்கு உலகத்துக்கே கால்பந்துல ஒரு பெரிய லெவல்ல கம்பீரமா அடையாளம் காட்டியவன் ஒருத்தன் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக மட்டுமா?
புறக்கணிக்கப்பட்ட என்னோட உயரம் அல்ல, நான் அடைந்து விட போகிற தூரம் என்னன்றதா நான் இந்த உலகத்துக்கு காட்டுவேன்ற ஒரு மிகப்பெரிய லட்சியத்தோட அவன் ஓடினான்ல. அவன் எட்டி உதைச்சது அத்தனையும் பந்துகள் அல்ல, அவனை உதாசீனப்படுத்தின ஒவ்வொரு வார்த்தைகள், ஒவ்வொரு மனிதனோட ஒரு வார்த்தைகளை தான் அவன் எட்டி உதைத்தான். இன்று உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மகானா, மா மனிதனா இன்னைக்கு வந்து நமக்கெல்லாம் அடையாளம் காட்டலையா மாரடோனா. இது மாதிரி எவ்வளவு விஷயங்கள் இந்த பணத்தினால சாதிக்க முடியாத விஷயங்கள், பணத்தினால் அபகரிக்க முடியாத விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு தானே இருக்கு. நம்மளோட மனது ஊனப்பட்டா பணம் இருந்து பயன் என்ன அப்படின்றத பத்தி தான் நான் சொல்றேன். மனதை ஊனப்படுத்தாதீங்க, கம்பீரமா நம்மளோட மனதை விசாலப்படுத்துங்க, சிரிக்க கத்துக்கங்க, நல்ல மனம் விட்டு பேச கத்துக்கங்க. நிச்சயம் நாம வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு ஒரு அருமையான அடித்தளம் நிச்சயம் அமையும்ன்றதை பத்தி தான் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.